Hello friends, welcome to Venus channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஹோட்டல் ஸ்டைலில் கோஸ் பொரியல் தான். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்காக ஒரு பேனில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் ஒரு உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சம் கடலைப்பருப்பு, இது எல்லாமே நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. சிம்லேயே வச்சு ரோஸ்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகா, ஒரு ஆனியன் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. பொடி பொடியாக இருந்தால் தான் நம்மளுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஆனியன் ஆட் பண்ண உடனே ஒரு ரெண்டு வாட்டி ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் பெருங்காயம் ஆட் பண்ணிவிட்டு உடனே கோஸ் வந்து ஆட் பண்ணிடலாம். ஏன் அப்படின்னா ஆனியன் நீங்கள் நல்லா ஃப்ரை பண்ணிட்டீங்க அப்படின்னா அது வந்து கலர் சேஞ்ச் ஆகிடும். ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி ஒயிட்டாக வந்து நம்மளுக்கு கிடைக்காது. அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலையும் பொரியலுக்கு தேவையான உப்பும் ஆட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இது வந்து ஒரே அரை டம்ளர் மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ரொம்பலாம் ஆட் பண்ணாதீங்க, இதுலேயே வெந்துடும். பாருங்கள், கோஸ் நல்லா வெந்துருச்சு. ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸில் நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக மல்லி இலையும் ஒரு கப் அளவு தேங்காய் துருவலும் ஆட் பண்ணிவிட்டு சும்மா அந்த தீயிலே வந்து ஒரு ரெண்டு தாட்டி ஃப்ரை பண்ணிவிட்டு இறக்கிடலாம். நம்மளுக்கு ஹோட்டலில் கிடைக்கக்கூடிய ஒயிட்டாக அந்த கோஸ் பொரியல் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு. இதில் என்ன டிப் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதிகப்படியான தண்ணி வந்து ஆட் பண்ணக்கூடாது.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.